என் பேர் அப்புங்க. நான் சின்ன கிடைக்கிற சின்ன சின்ன வேலைங்கள்லாம் பார்த்துட்டு செய்வேங்க. காலையில் ஒரு ஆறு ஆறரைக்கெலாம் பாட்டி கிட்ட வருவேன். பாட்டி எனக்கு ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக தெரியும். காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அதே சமயத்தில் என்ன இருக்குது, idli, தோசை, பூரி, பொங்கல் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. அந்த சீப் அண்ட் பெஸ்ட்டு. அதாவது வெளியில் சாப்பிட்றத விட இங்கே வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒரு இருபது ரூபாய்க்கு சாப்பிட்டா கூட இருபது ரூபாய்க்கு பொங்கல், ரெண்டு பூரி இருபது ரூபா, ஒரு ரெண்டு ஒரு தோசை பத்து ரூபா, ரெண்டு தோசை இருபது ரூபா, idli நாலு idli இருபது ரூபா, இப்படியெல்லாம் கம்மியாக கிடைக்கும். கொஞ்சம் நிறைவாக இருக்கும்.
நான் பக்கத்து டீ கடையில் வேலை செய்கிற டீ மாஸ்டராக இருக்கிறேன் நான். பாட்டி கடைக்கு பத்து வருஷமாக சாப்பிட்டுக்கிறேன் நான். மற்றதுக்கு எல்லாரோட விலை கம்மி, பொருள் இதாக இருக்குது. காலைல இங்கே சாப்பிட்டா கூட மத்தியானம் நாங்கள் ஆக்கி சாப்பிடுவோம், நைட்டுக்கு இங்கே சாப்பிடுவோம். நான் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, தருவாங்க போவாங்க. அந்த ஒரு இதுக்கு அந்த பத்து வருஷமாக சாப்பிட்டு வரோம் நாங்கள்.
எங்கேருந்து வராங்கலாம் தெரியாது. அந்த டைமுக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஆக்குபை பண்ணி கரெக்டாக போவோம்.